வருகிற அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி ஐப்பசி மாதத்தில் வரும் மூன்றாம் பிறை. இந்த சிறப்பு வாய்ந்த மூன்றாம் பிறையில் நீங்கள் சந்திரனை தரிசித்தால் உங்களது வீட்டில் குபேரன் குடியிருப்பார். நீங்கள் சிவபக்தர் என்றால் இந்த பதிவை லைக் செய்யுங்கள். நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு லைக்குக்கும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை உங்களிடம் வந்து சேர்க்கும். ஓம் நமசிவாய என்று காமெண்ட் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பொதுவாக அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாம் நாளில் தோன்றும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் பல நன்மைகளை தரும் என்று நம்பப்படுகிறது. அதிலும் இந்த ஐப்பசி மாதத்தில் வரும் மூன்றாம் பிறைக்கு தனி சிறப்பு உண்டு. முதலாவதாக ஐப்பசி மாத மூன்றாம் பிறை எப்பொழுதுமே தீபாவளிக்கு பிறகு வரும். இந்த சந்திர தரிசனம் குபேரருக்கு உரியதாக கருதப்படுவதால் இன்று சந்திர தரிசனம் செய்தால் செல்வம் செழிக்கும், பண பிரச்சனைகள் தீரும். இரண்டாவதாக இந்த மூன்றாம் பிறை தரிசனம் முற்பிறவி பாவங்களை போக்கும் ஆற்றல் கொண்டது. மூன்றாவதாக சந்திரன் மனதிற்கு அதிபதி என்பதால் இன்று சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கி ஞாபக சக்தி அதிகரித்து தெளிவான ஞானம் கிடைக்கும். நான்காவதாக இந்த சந்திர தரிசனம் ஆயுளை நீட்டிக்கும். சிவபெருமான் தனது சிரசில் மூன்றாம் பிறை சந்திரனை சூடியிருப்பதால் இந்த தரிசனம் சிவனையே நேரில் தரிசித்ததற்கு சமம். இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.